الحمد لله الذي تجلى لعباده العارفين بذاته وصفاته وأسمائه، والصلاة والسلام على سيدنا وحبيبنا وشفيعنا وقرة أعيننا وأصلنا سيدنا محمد صلى الله عليه وسلم الموسوم بجميع سماته، وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته. أما بعد. சர்வ புகழும் ஏகன் அல்லாஹுவுக்கே உரித்தாகட்டும். சலவாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் சையீதுல் முர்சலீன் ஷஃபீஉல் முத்னிபீன் சர்தாரே தோ ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரை பின்துயர்ந்த சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபஉ தாபிஐன்கள், அவுலியா உல்லாஹ் என்ற இறை அதிகாரிகள் மற்றும் இவ்விடத்தின் நாயகர்களான அபுல் இர்ஃபான் அப்துல் ஜவாத் அல் ஆலிம் வலியுல்லா கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் ஷெய்ஹுனா அபு ஜைனைன் அல் மிஸ்பாஹி மத்தல்லாஹு தில்லஹுல் ஆலி அன்னார் மீதும், இன்றைய நாளின் கதாநாயகர்களான கரீபே நவாஸ் ஹசரத் ஹாஜா முஈனுத்தீன் சிஷ்டி, சாஹிபுல் ஜலால் ஹாஜா ஃபஹ்ருத்தீன் சிஷ்டி மற்றும் சிஷ்டியா தரீகாக்களின் ஷேகுமார்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. என்றும் அதி சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய ஷேகுனா மிஸ்பாஹி ஹஃபிதஹுல்லாஹ் அன்னவர்களை முன்னிறுத்தியவனாக, கரீப் நவாஸின் புகழ் பாடும் இச்சபையில் சமூகமளித்திருக்கின்ற கண்ணியமிக்க உலமாக்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, சிறார்களே, அல் ஜாமிஅத்துர் ரப்பானியா அரபு கலாபீட மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த நாள் எங்களுக்கெல்லாம் திருநாள், பெருநாள். இறைநேசர்கள் நினைவு கூறப்படக்கூடிய சபைகளில் இறை அருள் இறங்குகிறது. இந்த சபையில் வீற்றிருக்கக்கூடிய அனைவருக்கும் நிச்சயமாக அல்லாஹு சுபஹானஹு வ தஆலாவின் அருள் கிடைக்கும் என்பதில் சந்தேகம் கிடையாது.
அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தன்னை பற்றிய ஞானத்தை மக்களுக்கு எடுத்து கூறுவதற்காக நபிமார்களை அனுப்பினான். இறுதி நபியாக அருள் நபி அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அனுப்பினான். அவர்களின் பின்னால் சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள் Islam த்தை பரப்பினார்கள். அதன் பின்னால் அவர்களின் பின்னால் அவுலியா உல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய வலிமார்கள்தான் இன்று வரை Islam த்தை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களில் மிக விசேடமானவர்களாக இன்று நாம் நினைவு கூறக்கூடிய கரீபே நவாஸ் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்டி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பரக்கத் பெறும் நோக்குடன் அவர்கள் பற்றி சிறு குறிப்புகளை தருகின்றோம். ஹாஜா கரீப் நவாஸ் அஜ்மீர் வாசிகள் சொல்வார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவில் இல்லை, எங்களுடைய அஜ்மீர் ஷரீஃபில் தான் இருக்கிறார்கள். எனவே அஜ்மீர் ஷரீஃபை சோட்டி மதீனா என்று சொல்வார்கள், சின்ன மதீனா, குட்டி மதீனா என்று சொல்வார்கள். அங்கு சென்று பார்த்தவர்களுக்கு தெரியும் ஹாஜா நாயகம் அன்னவர்களின் மசார் ஷரீஃப் எவ்வாறு இலங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை காண முடியும். அங்கே மக்கள் தான் வருகின்றார்களா என்ற சந்தேகம் வரும். மலக்குகள் வருகின்றார்கள் என்று சிலர் கூறுவார்கள். அந்த அளவு அந்த தர்பார் ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. ஹாஜா கரீப் நவாஸ் அன்னவர்கள் சஞ்சர் நகரில் பிறந்தார்கள். அவர்களின் பிறப்பே ஓர் அதிசயமாகும். அவர்களின் பிறப்பு பற்றி அவர்களின் தாயார் கூறுகின்றார்கள். சையீதத்துனா மாஹே நூர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் அவர்கள் சொல்கின்றார்கள், ஹாஜா நாயகம் அன்னவர்களை நான் எனது வயிற்றில் சுமந்திருக்கின்ற நேரத்தில் நான்கு மாதங்கள் சென்றன. நாலாவது மாதம் ஹாஜா கரீப் நவாஸ் அன்னவர்கள் தாயின் வயிற்றிலிருந்து கொண்டே திக்ர் செய்ய துவங்கினார்கள். சார யத்குருல்லாஹ ஃபில் லைலி பி அஃலலி திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ். தாயின் வயிற்றிலிருந்து கொண்டே நாலாவது மாதம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற திக்ரை மொழியக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களின் தாய் கூறுகின்றார்கள், என்னுடைய மகனை நான் சுமந்த பொழுது பல அற்புதங்களை நான் கண்டேன். என்னுடைய வீடு ஒளி நிறைந்ததாக காணப்பட்டது. ஓர் அசரீரி கேட்டது, நஸல நூர் அலா கல்பி இப்னிகி யா மாஹே நூர். மாஹே நூரே, அவர்களின் தாயின் பெயர் மாஹே நூர். மாஹே நூர் என்றால் கமருன் நூர், ஒளி நிறைந்த சந்திரன் என்பது பொருள். மாஹே நூரே, உங்களுடைய மகனின் உள்ளத்தில் ஒளி இறங்கிவிட்டது என்று ஒரு அசரீரி கேட்டது. அப்பொழுது தன்னுடைய வயிற்றிலிருந்த பிள்ளையை நோக்குகின்றார்கள். ஃபஹுவ சாஜிதுன் லில்லாஹி தஆலா. அந்த பிள்ளை அல்லாஹுவுக்கு சுஜூது செய்த நிலையில் இருந்தது. மாத்திரமல்ல, யதுஉ லஹு வலிமுரீதீஹி இலா யௌமித்தீன், அவர்களுக்காகவும் மறுமை நாள் வரை அவர்களை நோக்குகின்ற அனைத்து முரீதீன்களுக்காகவும் துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் ஹாஜா கரீப் நவாசன் அவர்கள். அவர்கள் சிறு வயதிலிருந்து இறை தியானத்திலேயே தன்னுடைய காலத்தை செலவு செய்தார்கள். உலகின் பல பகுதிகளுக்கும் பிரயாணம் செய்தார்கள். குத்துபுல் அக்தாப் முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி அன்னவர்களை பக்தா ஷரீஃபில் சந்தித்தார்கள். மக்கா முகர்ரமா, மதீனா முனவ்வரா இவற்றுக்கெல்லாம் சென்று ஹஜ் செய்து உம்ரா செய்துவிட்டு வருகின்ற வழியில் பக்தா ஷரீஃபில் குத்துபுல் அக்தாப் முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் அல் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களை ஹாஜா கரீப் நவாஸ் அவர்கள் சந்திக்கின்றார்கள். அவர்களை கண்டவுடன் குத்துபு நாயகம் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அவர்களுக்கு விருந்தளித்து அவர்களை கண்ணியம் செய்தார்கள் குத்துபுல் அக்தாப் முஹியுத்தீன் ஷேக் அப்துல் காதிர் அல் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள். இவ்வாறு ஹாஜா நாயகம் அன்னவர்கள் ஆன்மீக முன்னேற்றம் கண்டு இறை நெருக்கம் பெற்று உயர் வலியாக ஆனார்கள். இப்பொழுது அருள் நபி அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஜியாரத் செய்ய செல்கின்றார்கள். அவர்களின் மசார் ஷரீஃபின் முன்னால் இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு சப்தம் கேட்கின்றது. யா முஈனத்தீன் அந்த முஈனுன் லிதீனில்லா, மொயினுத்தீனே, நீங்கள் மார்க்கத்துக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். எனவே வல்லைத்துக்க அலா மம்லகத்தில் ஹிந்த், இந்திய தேசத்துக்கு செல்லுங்கள், இந்திய நாட்டுக்கு செல்லுங்கள், அங்கே நீங்கள் என்னுடைய வலியாக இருந்து Islam த்தை பரப்புங்கள். அருள் நபி அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், கத் ஷாஅல் குஃப்ரு ஃபீஹா, அந்த இந்திய மண்ணில் குஃப்ரு பரவிவிட்டது. ஃபஅக்பில் இலைஹா ஹாதியன், அங்கே சென்று நீங்கள் மக்களுக்கு நேர்வழி காட்டுங்கள். எந்த இடம் என்பதையும் கூறுகின்றார்கள். வல் யகுன் மகாமுக மின்ஹா அஜ்மீரன், அஜ்மீர் ஷரீஃபுக்கு செல்லுங்கள். ஹாஜா நாயகம் அஜ்மீர் ஷரீஃபுக்கு வருவதற்கு காரணம் அருள் நபி அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் கட்டளையாகும். தங்களின் தொண்ணூறு வயது வரை இஸ்லாமிய பணியில் ஈடுபட்டார்கள், திருமணம் செய்யவில்லை. தொண்ணூறாவது வயதில் கனவு காண்கின்றார்கள். அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை காண்கின்றார்கள். அவர்கள் கனவில் சொல்கின்றார்கள், நீங்கள் என்னுடைய சுன்னத்தை பூரணப்படுத்துவதாயின் திருமணம் செய்யுங்கள் என்றார்கள். அவர்களின் கட்டளைக்கமைய ஹாஜா கரீப் நவாஸ் அன்னவர்கள் தங்களுடைய தொண்ணூறாவது வயதில் திருமணம் செய்கின்றார்கள். பிபி ஐஸ்மா, பிபி அமத்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா. பிபி ஐஸ்மா என்பவர்கள் அவர்களை திருமணம் செய்து கொடுக்கும்படி அவர்களின் தந்தைக்கு இமாமுனா ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கனவில் வந்து கூறினார்கள். மற்றவர்கள் பிபி அமத்துல்லா, இவர்கள் ஒரு காபிரான அரசனின் மகள். Islam த்தை ஏற்றி அவர்களையும் திருமணம் செய்து ஆறு வருடங்கள் திருமண வாழ்க்கையில் ஈடுபடுகின்றார்கள். தொண்ணூற்றி ஆறாவது வயதில் அவர்கள் வஃபாத்தாகின்றார்கள். இந்த ஆறு வருடங்களில் நான்கு பிள்ளைகளை பெற்றெடுக்கின்றார்கள். ஹாஜா ஃபஹ்ருத்தீன், ஹாஜா ஹுசாமுத்தீன், ஹாஜா லியாஉத்தீன், பிபி ஹாஃபிலா ஜமால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும்.
ஹாஜா ஃபஹ்ருத்தீன் நாயகத்தின் மசார் மாத்திரம் சர்வார் ஷரீஃபில் இருக்கின்றது. ஏனைய மூவரின் கபர்களும் அஜ்மீர் ரவுலா ஷரீஃபாவின் உள்ளேயே இருக்கின்றது. இருந்தாலும் அவர்களில் ஹாஜா ஹுசாமுத்தீன் அல்லது ஹாஜா லியாவுத்தீன் இருவரில் ஒருவர் மறைந்து விட்டதாக கூறப்படுகின்றது. ஹாஜா நாயகம் அன்னவர்களின் மசார் ஷரீஃபின் அருகே அவர்களின் புதவி புதல்வி ஹாஃபிலா ஜமால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களின் மசார் ஷரீஃப் காணப்படுகின்றது. அவர்களின் மனைவிமார்களின் கபர்களும் அந்த பகுதியிலேயே இருக்கின்றது. இவ்வாறு ஹாஜா நாயகம் அன்னவர்கள் பல நாடுகளுக்கும் சென்று வருகின்ற நேரத்தில் சப்சவார் என்ற ஊருக்கு செல்கின்றார்கள். மதீனத்துன் ஈரானியா பி ஹுராசான் சப்சவார். அங்குள்ள மக்கள் எல்லாம் குஃப்ரை காபிரீன்களாக இருந்தார்கள். அந்த நாட்டின் அந்த நகரின் எஜமானாக அரசனாக இருந்தார்கள் சையீத் முஹம்மது யாதுகார் சுல்தான் சப்சவார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. Islam த்தை ஏற்றுக்கொண்டார்கள். Islam த்தை ஏற்றுக்கொண்டு ஹாஜா நாயகம் மன்னவர்களுக்கு அவர்களின் இறுதி மூச்சு வரை ஹாதிமாக பணிபுரிந்தார்கள். சப்சவார் நாட்டு அரசன் முஹம்மது யாதுகார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்களின் கபரும் அஜ்மீர் ரவுலா ஷரீஃபாவின் உள்ளேயே இருக்கின்றது. அங்கே செல்பவர்கள் அனைத்து கபர்களையும் ஜியாரத் செய்ய முடியும். இவ்வாறு ஹாஜா நாயகம் மன்னவர்கள் மக்களுக்கு நல்லுபதேசங்களை கூறி Islam த்திற்கு அழைத்தார்கள். அது மாத்திரமல்ல, அற்புதங்களையும் வெளிப்படுத்தினார்கள். அவுலியாக்களை இன்று முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, இந்தியாவுக்கு சென்று பார்த்தால் அங்கு இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள் சீக்கியர்கள் முஸ்லிம்களுக்கு எதிரி என்று சொல்வார்கள். அங்கே ஹாஜாவின் தர்பாரில் தலை வணங்கி நிற்கின்றார்கள். ஹாஜா நாயகம் மன்னவர்களின் தர்பாரில் அனைத்து மக்களும் சரணடைந்து கிடக்கின்றார்கள். தொப்பி இல்லாம போகலா, உள்ளுக்கு தொப்பி போட்டுக்கிட்டு தான் போகணும். ஹாஜா நாயகம் தர்பாரில் தொப்பி போட்டு தான் போகணும். எந்த மதத்தை சேர்ந்தவராயினும் தொப்பி அணிந்து கொண்டுதான் உள்ளே செல்ல வேண்டும். இவ்வாறு உயர் நிலை அடைந்தவர்கள் ஹசரத் ஹாஜா முஈனுத்தீன் சிஷ்டி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அன்னவர்கள். கம் மர்ரத்தன் நஹ்யா பிஇத்னி இலாஹினா கசீரீன மின் மௌத்தா லிஷித்ததி ஷஃபகதி. மரணித்த மையித்துக்களை உயிர்ப்பித்திருக்கின்றார்கள் ஹாஜா முஈனுத்தீன் சிஷ்டி நாயகம் அவர்கள். அவுலியாக்களுக்கு முடியும். அவுலியாக்கள் எதையும் செய்யும் சக்தி பெற்றவர்கள். ஒரு நாள் அவர்கள் மக்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு வயது முதிர்ந்த மூதாட்டி வருகின்றார். வந்து சொல்கின்றார், யா தா அர் ரசூல், யா கரீபே நவாஸ், என்னுடைய மகன் மரணித்து விட்டார், அவரை நல்லடக்கம் செய்யும் செலவு கூட என்னிடம் கிடையாது என்றார்கள். உடனே கூமு பினா, சபையில் இருந்தவர்களை அழைத்தார்கள், வாருங்கள் இந்த மூதாட்டியின் வீட்டுக்கு செல்வோம் என்று. அங்கே சென்று மரணித்த அந்த மூதாட்டியின் மகனை கும் பீதினில்லா என்றார்கள். அல்லாஹுவின் அனுமதி கொண்டு எழுந்து நில்லுங்கள் என்றார்கள். அந்த மையத் எழுந்து நின்றது. கராமாத் சாதாரண மக்கள் நம்ப மாட்டார்கள், சாதாரண மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கராமாத் என்பது ஹவாரிகுலில் ஆதா என்றும் சொல்லப்படும். வழமைக்கு மாற்றமான விடயங்கள், சாதாரண மனிதனால் செய்ய முடியாத விடயங்களை அவுலியாக்கள் செய்வார்கள். கராமாத் உண்மை என்பதற்கு அல் குர்ஆனில் பல ஆதாரங்கள் இருக்கின்றன. நபிமார் மூலம் வெளிப்படும் அற்புதம் முஅஜிஸா என்றும், வலிமார் மூலம் வெளிப்படும் அற்புதம் கராமத் என்றும் சொல்லப்படும். கராமத் என்று அற்புதம் என்று கருத்து சொல்றாங்க. அதனுடைய சொல் அர்த்தம் கண்ணியம் என்பதாகும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவுலியாக்களில் பல அற்புதங்களை வெளிப்படுத்தி அவர்களை கண்ணியம் செய்கின்றான். சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களின் சபையில் ஒரு இறைநேசர் இருந்தார்கள். சையதுனா ஆசிஃப் இப்னு பர்ஹியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அல் குர்ஆன் இதை கூறுகின்றது. பில்கீஸ் ராணி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களின் காலத்தில் பில்கீஸ் அரசி Islam த்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களுக்கு செய்தி கிடைக்கின்றது, இவர்கள் Islam த்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று. உடனே தன்னுடைய சபையை கூட்டி அல் குர்ஆன் கூறுகின்றது, قال يا أيها الملأ أيكم يأتيني بعرشها قبل أن يأتوني مسلمين. பில்கீஸ் ராணியின் சிம்மாசனத்தை உங்களில் யாருக்கு எடுத்து வர முடியும் என்று கேட்கின்றார்கள். அரிஷ் சிம்மாசனம் என்ற சின்ன சாமா இல்லை, அவங்களோட பெலஸ் அப்படியே தூக்கிட்டு வரணும்னாங்க. قال عفريت من الجن أنا آتيك به قبل أن تقوم من مقامك وإني عليه لقوي أمين.
அவர்களின் சபையில் ஐஃப்ரீத் என்று ஒரு ஜின் இருந்தது. அந்த ஜின் கூறியது, நீங்கள் இருக்கின்ற இந்த இடத்திலிருந்து எழும்புவதற்கு முன்னால் நான் கொண்டு வருகின்றேன் என்றது. சொன்னார்கள், லா ஆஜல மின் ஹாதா, இதை விட ரொம்ப வேகமாக கொண்டு வரணும், யாரு கேளும் என்று கேட்டாங்க. காலல்லதி இன்தஹு இல்முன் மினல் கிதாப் அன ஆதீக பிஹி கப்ல அன் யர்தத்த இலைக தர்ஃபுக். அவங்களோட சபையில் இருந்தாங்க ஆசிஃபுன்னு பர்ஹியா. இவங்க யாருண்டா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட சொந்தக்காரன், நபி அல்ல, ஒரு வலியுல்லா. அவங்க சொன்னாங்க, நீங்கள் கண் முழி கண் மூடி முழிப்பதற்குள் நான் கொண்டு வருவேன் என்றார்கள். கண்ணை மூடி முழிக்காங்க, அங்க அர்ஷிரிக்கி, பில்கிஸ் ராணியோட அர்ஷிரிக்கி. சாதாரணமான ஆட்களுக்கு ஏழுமா? அவுலியாக்களுக்கு அற்புதம் இருக்கின்றது, கராமாத் இருக்கின்றது, அதை நம்ப வேண்டும். சிலர் மறுப்பார்கள். ஆசிஃபுமுனு பர்ஹியா இவங்க யாரெண்டா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அரச சபையில் மன்னராக அமைச்சராக இருந்தவர்கள். வகாதிபு அவர்களின் செயலாளராக எழுத்தாளராக இருந்தவர்கள். யக்ரஉல் குதுபல் இலாஹியா இறை வேதங்களை கற்றவர்கள். வயஅலமுல் இஸ்மல் அலம் அல்லதி இதா தஅல்லாஹ பிஹி அஜாப. அல் இஸ்முல் அலம் என்று கண்ணியம் நிறைந்த ஒரு நாமம் இருக்கிறது, அதை அறிந்தவர்கள். அதை கொண்டு அல்லாஹுவிடம் துஆ கேட்டால் அந்த துஆ கபூலாகும். அத்தகைய ஆசிஃபுனு பர்ஹியா அல் குர்ஆன் கூறும் வரலாறு கராமத்துண்டு என்பதற்கு இது ஆதாரமாகும். ஃபீஹி ஃபி ஹாதிஹில் ஆயத்தி தலீலு இஸ்பாத்தில் கராமாத். அற்புதங்கள் நிகழும் என்பதற்கு இது ஆதாரம். தாயின் மடியில் மூன்று சிறுவர்கள் பேசியிருக்கின்றார்கள். பால் குடிக்கிற புள்ள கதைக்குமா? கதைக்காது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், லம் யதகல்லம் ஃபில் மஹ்தி இல்லா ஸலாசா. சஹீஹுல் புகாரியில பதியப்பட்டிருக்கிறது இந்த சம்பவம். மூன்று பாலகர்கள் பேசியிருக்கின்றார்கள், தாயின் மடியில் இருக்கும் பொழுது பேசியிருக்கின்றார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வ ஜுரைஜ் வ சபியுன் ஆஹர். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி பேசினாங்க, தாயிர மடியில் இருந்துட்டு பேசினாங்க. ஜுரைஜ் என்று ஒருவர், இவர் யார் என்றால் ஒரு பாதிரி. அவருக்கென்று ஒரு மடம் இருந்தது, அதில் அவர் இறைவனை வணங்கிக் கொண்டிருந்தார்.
ஜுரைஜ் வகான ஃபீ பனி இஸ்ராயீல ரஜுலுன் யுகாலு லஹு ஜுரைஜ். ஜுரைஜ் என்ற ஒருவர், இவர் தொழுது கொண்டிருந்தார். அப்பொழுது அவருடைய தாய் வந்து அவரை அழைத்தாள். பதில் சொல்லவில்லை. தாய்க்கு கோபம் வந்து விட்டது. நான் அழைக்கிறேன், பதில் சொல்லாமல் இருக்கிறாய் என்று விட்டு அவர் துஆ செய்தார். என்ன துஆ செய்தார்? அல்லாஹும்ம லா துமித்ஹு ஹத்தா துரியஹு வுஜூஹல் மூமிசாத். இவரை நீ மரணிக்கச் செய்வதாயின் இவர் விபச்சாரியுடன் தொடர்பாக இருந்து மரணிக்க வேண்டும் என்று தாய் துஆ செய்கிறார். அவர் அவர் மடத்தில் வணங்கி கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கே ஒரு பெண்மணி வந்து அவரை ஜினாவுக்கு அழைக்கிறாள். அபா, அவர்கள் இணங்கவில்லை. உடன் அந்த பெண் வெளியே சென்று ஆடு மேய்க்கும் ஒரு இடையனுடன் ஜினாவில் ஈடுபட்டு கர்ப்பிணியாகிறாள், கர்ப்பமாகிறாள். இப்பொழுது வெளியே வந்து சொல்கிறாள், இந்த ஜுரைஜ் தான் இந்த பிள்ளைக்கு தந்தை என்று சொல்கிறாள். உடனே ஜுரைஜ் அவர்கள் வுது செய்து தொழுதுவிட்டு அவள் பெற்றெடுத்த அந்த குழந்தையிடம் வந்து கேட்கின்றார்கள், மன் அபூக்கயா குலாம். பிள்ளை தாயிரம் அடியில் இருக்கி பால் குடிச்சிட்டு இருக்கி, உன்னுடைய தந்தை யார் என்று கேட்டார்கள். அந்த பிள்ளை மொழிந்தது, பேசியது, கால அர்ராயி, ஆடு மேய்க்கும் இடையன்தான் என்னுடைய தந்தை என்று கூறியது. சின்ன பிள்ளை பேசுமா? அப்ப இது கராமத், அற்புதம். அற்புதம் என்பது அவுலியாக்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு கிஃப்ட் ஆகும். ஆனால் அவுலியாக்கள் அற்புதம் வெளிப்படுவதை விரும்ப மாட்டார்கள். ஆயினும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக அந்த அற்புதங்களை அவர்கள் மூலம் வெளிப்படுத்தினார். இன்னும் ஒரு குழந்தை, ஒரு பெண் தன்னுடைய மகனுக்கு பால் கொடுத்து கொண்டிருந்தாள். மடியில பிள்ளை படுக்குது, பால் கொடுத்து விட்டிருக்கா. அப்பொழுது அந்த வழியினால் ஒரு அழகிய இளைஞன் சென்றான். இப்பொழுது அந்த தாய் கூறுகின்றாள், அல்லாஹும்ம இஜ்அல் இப்னி ஹாதா மிஸ்லா, இறைவா, என்னுடைய இந்த மகனை இதோ செல்கின்ற இந்த மனிதனைப் போல் ஆக்கு என்று சொல்கின்றார். உடனே பால் குடித்துக் கொண்டிருந்த பிள்ளை ஃபதரக சதியஹா வஅக்பல அலர் ராகிபி ஃபகால அல்லாஹும்ம லா தஜஅல்னி மிஸ்லா. பால் குடித்துக் கொண்டிருந்த பிள்ளை பால் குடிப்பதை நிறுத்திவிட்டு சொன்னது, இறைவா இவரை போல் என்னை ஆக்கி விடாதே என்றது. பிறகு இன்னும் ஒரு மனிதர், இன்னும் ஒரு பெண் செல்கின்றாள். இப்பொழுது அந்த தாய் கூறுகின்றாள், இறைவா என்னுடைய மகனை இந்த பெண்ணை போன்று ஆக்கிவிடாதே. உடனே அந்த குழந்தை பால் குடிப்பதை நிறுத்திவிட்டு சொன்னது, இல்லை இறைவா இந்த பெண்ணை போல் என்னை ஆக்கு, இந்த பெண் எந்த ஒரு பாவமும் செய்யவில்லை என்று அந்த குழந்தை கூறியது. இவ்வாறு கராமாத் என்பது உண்மையான ஒன்று. அல் குர்ஆன் எங்களுக்கு அதை உறுதிப்படுத்துகின்றது. எனவேதான் வலிமார்களை நாங்கள் கண்ணியம் செய்ய வேண்டும். எங்களுடைய தேவைகளை அல்லாஹுவிடம் கேட்பது போன்று வலிமார்களிடமும் கேட்கலாம். தைரியத்திருந்தா சரி வராது, ஐனியத்து வேணும். கொள்கையில ஐனியத். அல்லாஹுதான் அனைத்துமாக காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற நம்பிக்கையுடன் அவுலியாக்களிடம் உதவி தேடலாம். வலியுன் அவுலியா, வலியுன் என்றா என்ன? அதிகாரம் பெற்றவர். எங்கள் அதிகாரி யார்? அல்லாஹ் மாத்திரமல்ல. அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான், இன்னமா வலியுக்குமுல்லாஹு வரசூலுஹு வல்லதீன ஆமனு. இவங்கெல்லாம் ஒரு கட்சி, ஹிஸ்புல்லா. அல்லாஹ், ரசூல், அவுலியாக்கள், அல்லதீன ஆமனு, வலிமார்கள். இவர்களை நீங்கள் உங்களுடைய வலியாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அப்படியாயின் அவுலியாக்களிடம் உதவி தேடலாம். ஆனா அந்த வலியுல்லாவை தனியான ஒரு கடவுளாக இவர் நினைக்க கூடாது. அந்த வலியாக தோற்றி இருப்பவன் அல்லாஹுதான் என்ற முழு நம்பிக்கையுடன் கேட்கும் பொழுது மாத்திரம் அது நிறைவேறும். இன்று sunnath wal jama'ath என்ற பெயரில் அவுலியாக்களை கொண்டாடுகின்றார்கள். ஆனால் அவர்களின் உள்ளங்களில் கைரியத்தே காணப்படுகின்றது. எனவேதான் இல்மு wahdatul wujud இந்த கோட்டையினுள் வந்தால் மாத்திரமே sunnath wal jama'ath என்று இயங்க முடியும். இந்த கொள்கையை மறுத்துவிட்டு wahdatul wujud ஐ மறுத்துவிட்டு என்னதான் கந்தூரி கொடுத்தாலும் மௌலிதோதினாலும் எந்த ஒரு பிரயோசனமும் அதில் கிடையாது. அவுலியாக்கள் wahdatul wujud இல்லாமல் அந்த நிலையை அடையவில்லை. ஹாஜா நாயகம் அன்னவர்கள் இன்றும் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன்? ஆன்மீக உயர்நிலை அடைந்தார்கள், மரணிக்கவில்லை. எமது பார்வையில் மரணித்திருக்கின்றார்கள், யதார்த்தத்தில் அவர்கள் மரணிக்கவில்லை. இன்று பல்லாயிரம் மக்களுக்கு அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் ஹசரத் ஹாஜா கரீப் நவாஸ் கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீதன் அவர்கள். எனவேதான் அவர்களை நாம் கொண்டாடுவோம், அவர்களின் புதல்வர்களை கண்ணியப்படுத்துவோம், அவர்களின் ஹலீஃபாக்களை கண்ணியப்படுத்துவோம். sunnath wal jama'ath அடிப்படையில் வாழ்ந்து அவுலியாக்கள் மூலம் இறை சமூகம் செல்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஹாஜா கரீப் நவாஸ் அவர்களின் பொருட்டை கொண்டு எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பானாக. எமக்கு எதிராக அநீதியாக வழங்கப்பட்டுள்ள முர்தத் ஃபத்வாவை இல்லாமலாக்குவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக. எங்களுடைய ஷேகுனா மிஸ்பாஹி அதாலல்லாஹு உம்ரஹ் அன்னவர்களின் ஹயாத்தை நீளமாக்கி வைப்பாயாக. அவர்களுக்கு பூரண உடல் ஆரோக்கியத்தை வணங்கி வைப்பாயாக. எமது சமூகத்தினுள் ஒற்றுமையை ஏற்படுத்தி ஷேகுனா மிஸ்பாஹி அன்னவர்களின் நிழலின் கீழ் மறுமை நாளில் எங்களை ஒன்று சேர்த்து விடுவாயாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.